அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். முதலில் உங்களுக்கு ஒரு அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதுக்குன்னா, நேற்று ஒரு நாள் சின்ன பிரேக் ஆயிடுச்சு. காலையில் கிளிங் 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 கிளிங்னு வாட்ஸ்அப்பில் message, why no video, why no video அப்படி நிறைய. அப்புறம் அதில் கிண்டலாக நிறைய பேர் போட்டிருந்தாங்க, வீடியோ மிக அருமையாக இருந்ததுன்னு. நான் அனுப்பவே இல்லை, அதை சும்மானாச்சும் ரொம்ப அருமையாக இருந்ததுன்னு நினச்சிருந்தாங்க. அவர்களுக்குடைய நன்றி. சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால சில கேமரா செட் பண்ணி சில இதெல்லாம் செட் பண்ணதில் கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் டிஃபெக்ட் வந்தனால பண்ண முடியல. இனிமேல் அது இந்த தடங்கள் வராது, அது பர்மனெண்ட்டாக சால்வ் பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்தபடியாக இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஐந்தாவது நாளுடைய உங்களுக்கு அட்டவணை. அதில் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன். மத்தியானம் லஞ்ச் பிரேக்கு கொண்டு போகிற ஒரு சேலட் சொல்கிறேன். லஞ்ச் பிரேக்கு யார் வேணால் கொண்டு போகக்கூடிய ஒரு சேலட், அருமையான சேலட். அது ஒரு சேலட் வந்து is equal to double ஃபுட்டுன்னு சொல்லலாம். ரைட்டா? விதவிதமாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ் கொடுக்க போகிறேன். ரெண்டு தான் இன்றைக்கி. அது போக ஒபிசிட்டி, உடல் பருமன், அதை பற்றி சில வரிகள். ஜாஸ்தி நான் அதை ஜாஸ்திங்கிற வார்த்தை என்கிட்ட அடிக்கடி வருதில்லை, தப்பு. இனிமேல் அந்த ஜாஸ்திங்கிற வார்த்தையை குறைச்சிக்கிறேன். ரைட். என்ன உணவு அப்படின்னா, சேலட்னா ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காய் எடுத்துங்க. வெள்ளரிக்காய் தோலை சீவுங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக ஸ்கொயர் ஸ்கொயர் பீஸாக கட் பண்ணிடுங்க. ஒன்று. ஒரு தக்காளி பழத்தை எடுத்துங்க, அதையும் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு. மூணாவது ஒரு பெரிய ஆனியனை கட் பண்ணி எடுத்துட்டு, பாதி எடுத்துட்டு அந்த பாதியை பொடி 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 பொடியாக கட் பண்ணி அதை போட்டுங்க. மூணு. நாலாவது, இப்போ மூணு ஐட்டம் குடிச்சேன். நாலாவது ஐட்டம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஐட்டம் லெமன். இந்த லெமன் வந்து ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கோங்க. அப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக ஸ்க்யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் பெப்பரும் கொஞ்சம் சால்ட்டும் போட்டுங்க. தக்காளி பழத்துக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஆப்பிள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆரஞ்சு போட்டுக்கலாம், இல்லைன்னா குவா கொய்யா போட்டுக்கலாம். ஆச்சா, அல்ல இந்த மூணையுமே சின்ன சின்ன பீஸாக போட்டால் ஒரு பவுல் நிறைய வந்துடும். பார்க்குறவன் கண்ணு போட்டுருவான், அடங்கப்பா இத்தனை திங்கிறானான்னு. வேண்டாம், ஏதோ ஒன்று போட்டு அதை பவுலில் போட்டு அழகாக இப்போ நிறைய கண்டெய்னரை வந்து டிசைன் டிசைனாக வந்திருக்கு, கெட்டு போகாத மாதிரி அந்த கண்டெய்னரில் போட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த லெமனை வந்து தனியாக ஒரு கவரில் போட்டு எடுத்துங்க, சால்ட்டை தனியாக போட்டுங்க. முதலே லெமன் புளிய வேண்டாம். சாப்பிடும்போது லெமன் புழிஞ்சு அப்புறம் பெப்பர் கொஞ்சம் சால்ட்டு அதை போட்டு அப்படி சாப்பிட்டுக்குங்க.
ரொம்ப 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 அருமையாக இருக்கும். சாப்பிடுவது ஒன்று தனி ஸ்டைலில் சாப்பிடணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குரு மகாராஜ் இருக்கார். அவர் எப்படி சாப்பிடுவார்னா, சாப்பிடுறது எடுத்து வாயில் வைக்கிறதும் தெரியாது, மெல்றதும் தெரியாது, அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அது ஒரு பெரிய கலை. அது நம்ம சாப்பிட்ற மாதிரி லவக்குன்னு போட்டு கஜபஞ்ச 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 அப்படியெல்லாம் இல்லை. அழகாக எடுத்து ஸ்பூனில் வச்சு வாய்க்குள்ளே போட்டு அந்த உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடணும். இந்த லெமன், வெள்ளரிக்காய், தக்காளி இதெல்லாம் போகும்போது உமிழ் சுரப்பிகள் தானே வேலை செய்யும். கீ கொடுக்காத பொம்மை மாதிரி வேலை செய்யும். அந்த மாதிரி உமிழ் சுரப்பிகள் வேலை செய்யும்போது நல்லா மென்று சுவைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு 1/2 an hour ஆகும். சாப்பிட்டிங்கன்னா இது வந்து ஃபுல் டயட். இது கண்டிப்பாக உடல் பருமனை குறைக்கும். ரெண்டாவது இன்சுலின் செக்குரேஷனை கட்டுப்படுத்தும். ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாகாமல் பார்த்துக்கொள்ளும். மூணாவது உங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். நாலாவது வயிற்றுக்கு ரொம்ப உங்களுக்கு குளிர்ச்சியான உணவு. ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக செய்யுங்க. ஓகே, அடுத்தது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான உணவு. என்ன பெரிய பிடித்தமான உணவு பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் மனசுக்குள்ளே கேட்குது. ஒரு சின்ன பவுல் எடுத்துங்க. ஒரு 500 cc பிடிக்கிற மாதிரி ஒரு plastic bowl or ever silver bowl. அதில் 2 கைப்பிடி பொரிய போடுங்க. 2 கைப்பிடி, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் நிலக்கடலை போட்டிங்களா? அடுத்தது இதே மாதிரி ஆனியன், ஆஃப் ஆனியன், பெரிய ஆனியன் எடுத்து ஆஃபாக கட் பண்ணி பொடி பொடியாக எடுத்து அதில் போட்டுருங்க. கொத்தமல்லி கீரை அது பொடி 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 பொடியாக கட் பண்ணது. கட் பண்ணுறது ஒரு பெரிய ஸ்டைலுங்க. அதை உள்ளே போட்டுருங்க. லைட்டாக லெமன் புழிஞ்சிடுங்க. அப்புறம் கரம் மசாலா, கரம் மசாலா ஒரு பிஞ்ச், ஒரே ஒரு பிஞ்ச், அந்த மணத்துக்காக தான் கரம் மசாலா. அப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு பெப்பர் போட்டு நல்லா கலக்குங்க. கலக்கிறதுக்கு பதிலாக இப்படி லைட்டாக இப்படி ஷேக் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்குது கீழே, கீழே இருக்குது மேலே போயிடும். இதுதான் பேல்பூரின்னு சொல்லி அவன் கொடுக்குறான். எங்கள் இந்த ராஜஸ்தான்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அதே தான். அதில் வந்து அவன் நிறைய சாஸெல்லாம் போடுவான். சிகப்பு கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர்னு என்னென்ன ஓலம் போடுவான். எல்லாம் ஒன்று வேணாம். இதை சாப்பிட சொல்லுங்கள் குழந்தை. அந்த மொறுமொறுப்பு இருக்கும், நிலக்கடலையோட ப்ரோட்டீன் இருக்கும், பொட்டுக்கடலையோட கார்போஹைட்ரேட் ப்ரோட்டீன் இருக்கும், அதேமாதிரி லெமன் அதோட வைட்டமின் சி இருக்கும், அதேமாதிரி ஆனியன் வெங்காயம் வந்து இந்த மோஷன் கான்ஸ்டிபேஷனை ஃப்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஐ மீன் அதை ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். அது இதை வந்து எல்லாம் சேர்ந்து பொரியலையும் உங்களுக்கு கார்போஹைட்ரேட் இருக்குது. சாப்பிடும்போது குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. மேலே ட்ரெஸ் பண்ணி கொடுங்க. கொத்தமல்லியை வந்து கரெக்டாக லேசாக ரவுண்டாக தூவி கொடுங்க. நான் 2 நாளைக்கு முன்னால் ஒரு வடகோயம்புத்தூரில் பென்ஸ் ஷோரூமுக்கு போயிருந்தேன். ஒரு சின்ன இன்டர்வியூக்காக போயிருந்தேன்.
அந்த பென்ஸ் ஷோரூமில் ஒரு டீ கொடுத்தாங்க. நான் எப்பவுமே I don't avoid tea. Wherever I use to get tea, I will enjoy it. அவங்க காஃபி கொடுத்தாங்க, காஃபி டீ காஃபி கொடுத்தாங்க. அந்த கப்பில் பார்த்தீங்கன்னா அந்த பென்ஸோட சிம்பிள் வந்திருந்தது. பென்ஸோட சிம்பிள் பார்த்தீங்க, இப்படி வந்து இப்படி வந்திருக்கு பென்ஸோட சிம்பிள். இதுக்கு பேர் ட்ரெஸ்ஸிங் ஆஃப் காஃபின்னு பேர். இது ஒரு ஆர்ட். இதே சாய்பாபா காலனியில் அவனாசிலி அந்த அவிலா கான்வென்ட் கூட கடைசியில் போனீங்கன்னா ஒரு டீ கடையில் கீழே காஃபி, கீழே மில்க்கு, மேலே கொஞ்சம் காஃபி, மேலே கொஞ்சம் டீ, மேலே கொஞ்சம் ஜூஸ், டெக்கர் டெக்கர் டீன்னு சொல்லுவாங்க. அருமையாக பண்ணி கொடுக்குறாங்க ஆள். 40 ருபீஸ் என்னவோ சார்ஜ் பண்ணுறேன். அப்படியே அப்பா லெமனுக்கு லெமன் ஆகிடுச்சு. அது யூஸ்வலாக லெமன் வந்து பாலை கெடுத்துரும், ஆனால் கெடுக்கலை. அப்புறம் டீ ஆச்சு, அப்புறம் காஃபி ஆச்சு. இது அவ்வளோ ட்ரெஸ் பண்ணி கொடுக்குறான். அதுக்கு பேர் ட்ரெஸ்ஸிங். அதே மாதிரி இந்த குழந்தைகளுக்கு பார்த்தோன்னா கவர்ச்சிகரமாக இருக்கிறது அந்த இலையை எவ்வளோ பொடியாக கட் பண்ணணுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணி இதை ரவுண்டாக மேலே போட்டு வச்சுருந்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்து சாப்பிடும். குழந்தைகளுக்கு பொதுவாக அட்ராக்ஷன் தான். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்க நல்லா இருந்தால் லவக்குன்னு சாப்பிட்ருவாங்க. இந்த பொரியை எப்படி சாப்பிடணும்னு சொல்லிக் கொடுங்க. நல்லா மென்று பொறுமையாக உட்காந்து பொறுமையாக சாப்பிடணும். தயவு செஞ்சு don't allow them to play with mobile. சாப்பிடும்போது மொபைலோட ப்ளே பண்ண விடாதீங்க, டிவி பார்க்க விடாதீங்க, அரட்டை அடிக்க விடாதீங்க. It is a duty, eating is a duty அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. இந்த சாப்பாடு எங்கே போகுதுன்னா உன் வயிற்றுக்கு போகுது. So you must take care of the டயட்னு இந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப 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 அந்த பிள்ளைங்க லைக் பண்ணும். என்ன சொன்னேன், நாளைக்கு என்ன அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற மாதிரி உணர்வை தூண்டுனீங்கன்னா you are a successful parent டெஃபினட்டாக. அதே மாதிரி திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு கோல்டன் வாய்ஸில் பாட்டுக்கள் வரும். அதே மாதிரி இந்த இப்போ நான் பேசுகிற வீடியோவும் கோல்டன் வாய்ஸ்லேயும் வரும், அதே சமயத்தில் ஃபேஸ்புக்லேயும் வரும், அதே சமயத்தில் வாட்ஸ்அப்லேயும் வரும். எல்லாத்துலையும் என்ஜாய் பண்ணுங்கள். தயவுசெய்து என்கரேஜ் பண்ணுங்கள். அப்புறம் முத்தாய்ப்பாக ஒரே ஒன்று சொல்லணும். ஒபிசிட்டி பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஒபிசிட்டிங்கிறது உடல் பருமன். இந்த உடல் பருமனை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். என்னென்னா, ஒன்று ஹெரிடிட்டியாக வர்றது, இன்னொன்று ஹெரிடிட்டி இல்லாமல் வர்றது. நான் பார்த்துருக்கேன், அம்மா ரொம்ப பருமனாக இருப்பாங்க, குழந்தை ஒல்லி குச்சியாக இருக்கும். அல்லது அம்மா ஒல்லியாக இருப்பாங்க, குழந்தை பருமனாக இருக்கும். அது போன வாரம் எனக்கு வந்த ஒரு கேஸ். அது அம்மா சின்ன அப்படி ஒல்லியாக இருக்காங்க, பையன் 30 கிலோ வெயிட் இருக்கான். 6ஆம் கிளாஸ் படிக்கிற 30-32 கிலோ இருக்கிறான். இது வந்து obesity is due to prominent food. இதுக்கு வேறு இதே கிடையாது, ஃபுட்டு தான். இந்த ஃபுட்டை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணி ரெகுலேட் பண்ணிங்கன்னா இந்த ஒபிசிட்டியை கண்ட்ரோல் பண்ணலாம். ஒன்று. இன்னொன்று ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒபிசிட்டி குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு beautiful invention by Chinese doctor. என்னென்னா, ஒரு நல்ல ரூம் எடுத்துக்கோங்க. அதில் எந்த விதமான டேபிள் சேர் எல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது ப்ளைனாக இருக்கணும் ரூம். ஒரு 10 கோலி குண்டு எடுத்துங்க, கண்ணாடி கோலி குண்டு. அந்த கண்ணாடி கோலி குண்டு இப்படி கீழே மேலேருந்து இப்படி கீழே போட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு டைரெக்ஷனில் போகும். அப்புறம் நீங்கள் ஓடி ஓடி அதை பொறுக்கணும். அதை பொறுக்கணும். பொறுக்கிறதுக்கு முன்னாடி செகண்ட்ஸ் பார்த்துக்குங்க. முதல்ல வந்து 20 செகண்ட் இருக்கும். அப்புறம் அப்படியே பொறுக்கணும். ரெண்டாவது மூணாவது பொறுக்கும் போது செகண்ட்ஸ் கம்மியாகணும். ஃபஸ்ட்டு 20 செகண்டு, அப்புறம் 18 செகண்டு, 17 செகண்டு, 16 செகண்டு அப்படி கம்மி பண்ணிகிட்டே வரணும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, 15 முறை அல்லது 20 முறை அந்த கோலி குண்டை பொறுக்கினீங்கன்னா ஃபுல் ஸ்வெட்டிங் ஆகிடும் உங்களுக்கு. Full sweating. இது ஈக்குவல் டு ஃபாஸ்ட் வாக்கிங். உங்களுக்கு லிம்பு மடங்குது, கீழே குனிகிறீங்க, ஸ்பைனல் கார்டில் இருக்கிற அத்தனை போனும் வளையுது. அதில் L3, L4, L5ன்னு பின்னால் இருக்குது. அந்த அந்த மெம்பரேன்ஸ், அந்த கப்பெல்லாம் வளையுது. அப்புறம் முழங்கால், முழங்கை, நீங்கள் குனிகிறீங்க, உங்கள் வெயிட்டு கீழே பூமிக்கு போகுது, மேலடி நேராக இருந்தீங்க. This is a very good exercise invented by a Japanese doctor. நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து சுற்றி வர சேர் கீரில் இருக்கனால அடியில் போயிடுது. அதனால் கீழே குனிஞ்சு எடுக்கிறதுக்கு பதில எடுக்க முடியறதில்லை. நீங்கள் ப்ளைனாக அந்த ரூம் இருக்க மாதிரி பாருங்கள், சென்டரில் போடுங்க, ஒவ்வொன்றும் ஒரு டைரெக்ஷனுக்கு போகும், அங்கே அங்கே எங்கே போகும். கணக்கு வச்சுங்க, ஸ்டாப் கிளாக் வச்சுங்க, அல்லது வாட்ச்லேயே இருக்குது. இப்போ செகண்ட்ஸ் பார்த்துங்க. ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ செகண்ட், செகண்ட் டைம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ செகண்ட்னு பாருங்கள். ரொம்ப தூரமாகலாம் வீச வேண்டாம், சும்மா மொத்தமாக இப்படி வச்சு மேலேருந்து மேலேருந்து கீழே போட்டிங்கன்னா அப்படியே அழகாக அது விரியும். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பொறுக்கணும். This is a very good exercise. இது வந்து ஒபிசிட்டியை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணும். இந்த லிம்பு மூமெண்ட்டுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். இது எல்லாமே நம்ம உடம்புல இருக்க, பாடியில் இருக்க அத்தனை தசைகளும் அத்தனை எலும்புகளும் நம்ம கண்ணும் எல்லாம் சேர்ந்து வேலை செய்யுது. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஒபிசிட்டி உடற்பருமனை எப்படி குறைப்பதுங்கிறதுக்கு இந்த இன்னும் 2 வீடியோ இருக்குது. 2 வீடியோ முடிஞ்சோடனே அதை நம்ம ஆரம்பிக்கலாம். ஒபிசிட்டி வந்து I cannot advise through phone, I cannot advise. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒபிசிட்டிக்கு ரீசன் கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு it will take hour, 1 hour. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு ஸ்பெசிஃபை பண்ணணும். நான் ஒரு ஃபுட்டை ஸ்பெசிஃபை பண்ணி கொடுத்தோன்னே அதை வாங்கிட்டு போய் அந்த முக்கில் வடை சாப்பிட்ற கோஷ்டிகள்லாம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். எங்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அந்த முக்கு கடையில் போண்டா பஜ்ஜி சாப்பிட்ற கேஸ் இருக்குது. பின்னாலேயே எதேச்சியாக போயிருக்கேன். இவங்க எங்கிட்ட டேப்லேஷனை வாங்கிட்டு அங்கே போய் போண்டா அதுவும் ஒபிசிட்டி எப்படி கம்மியாகும்? அப்போ மனசில் ஒரு கட்டுப்பாடு வேணும், செல்ஃப் கண்ட்ரோல்.
உண்மையிலே as far as myself is concerned, the 7 months of food is completely changed me, completely changed me in my behavior, in my speech, in my activities, in my insulin secretion, everything on the 7 months diet சரியாச்சு. I must thank to the doctor given the advice to me at Kerala. Thank you, doctors. உங்களுக்கும் சொல்கிறேன், food, food, food. This is the formula for your happy life. Thank you. God bless.